லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிரணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அனத்தியாயன காலத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்காரருடைய திருவேங்கடத்தந்தாதியினுடைய எழுபத்தி ஐந்தாவது பாசுரத்தை சேவிப்பதற்கு முன்னால் தனியனை சேவிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே. எழுபத்தி ஐந்தாவது பாசுரம். மனம் தலை வாக்கு உர எண்ணி வணங்கி வழுத்தும் தொண்டர் இனம் தலைப்பெய்தினன் ஈது அன்றியே இமையோரும் எங்கள் தனம் தலைவா எனும் வேங்கடவானா தடங்கடலுள் நனந்தலை நாகத்தனையாய் அறியேன் அன்பும் ஞானமுமே. தேவர்களுக்கும் தேவர்களும் எங்களுக்கு செல்வம் போன்றவனே எங்கள் தலைவனே என்று வழிபடக்கூடியவனாக இருக்கிற திருவேங்கடமுடையானே, பெரிய திருப்பாற்கடலிலே பரந்த இடமுள்ள அந்த பாம்பனையிலே யோக நித்திரையிலே எழுந்தருளிருப்பவனே, உள்ளம் உரை செயல் என்று மூன்று தகுதியாலும் முறையே உன்னையே எண்ணி வணங்கி போற்றுகின்ற உன்னுடைய அடியார்களோடு கூட்டத்தோடு நான் சேர்ந்தேன். இதுவல்லாமல் மெய்யன்பும் மெய்யறியேன் மெய்யறிவும் அடியேன் அறிகிறேன் இல்லை என்று சொல்கிறார்.
என்னை திரிகரண சுத்தி என்று சொல்லுவார்கள். மனம், வாக்கு, மெய் என்று மூன்று நிலைகளிலுமே உன்னையே வணங்கக்கூடிய அடியவர்கள். அவர்களுக்கு வேறு கதி கிடையாது. எப்போதும் உன் நாமத்தையே சொல்லிக்கொண்டும் உன்னையே நினைத்து கொண்டும் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தோட உன்னை பற்றிய சிந்தனையிலே இருக்கக்கூடிய மெய்யடியாருடைய பாதத்தை பணிந்து விட்டேன் நான். அப்படி பணிந்த காரணத்தால் எனக்கு ஞானமும் இல்லை என்றாலும் மற்ற எதுவும் இல்லை என்றாலும் அவர்கள் பாதமே என்னை உய்வித்து விடும் என்கிற எண்ணிக்கை, என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மற்றபடி எனக்கு அவர்கள் பாதத்தை தவிர வேறு ஒன்றையும் நான் அறிய மாட்டேன் என்று பெருமாளை பார்த்து சொல்லி தன்னுடைய நிலைமையை சொல்லி அடியவர்களுக்கு தான் உகந்தவனாக இருக்கிறேன் என்பதை சொல்கிற பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். மனம் தலை வாக்கு உரை எண்ணி வணங்கி வழுத்தும் தொண்டர் இனம் தலை பெய்தினன் ஈது அன்றியே இமையோரும் எங்கள் தனம் தலைவா எனும் வேங்கடவானா தடங்கடலுள் நனந்தலை நாகனையாய் அறியேன் அன்பும் ஞானமுமே. உன்னை துதிப்பவர்களைத் தவிர உன் அடியார்களைத் தவிர வேறொன்றும் நான் அறியேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம் எழுபத்தி ஐந்தாவது பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தை இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.